அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நவீன கலாச்சார மாறுபாட்டால் நேரத்தை பயனுள்ள வகையில் கழித்தல் என்பது அரிதாகிவிட்டது. நம்முடைய இம்மை மற்றும் மறுமை வாழ்க்கைக்கு பயன்படும் காரியங்களை செய்வது மிக மிக குறைந்து வருகிறது. இதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக திக்ரு செய்வோம் என்ற தலைப்பில் திக்ரின் நன்மை மற்றும் சிறந்த திக்ர் ஒன்றை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாம் அனைவரும் இறைவனின் அடியார்கள். அவனே அனைத்து ஆற்றல்களும் பெற்றவன் என்பதை எல்லா நேரங்களிலும் உணர்த்த திக்ர்கள் அவசியமானதாகும். மேலும் நாம் செய்த பாவங்களுக்கு பரிகாரம் பெற திக்ர்கள் மிகவும் பயன்படுகிறது. இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹு அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இவ்வுலகில் கிடைக்கும் கடுமையான தண்டனை யாதெனில் அல்லாஹ் உன் நாவை அவனை நினைவுபடுத்துவதை விட்டும் தடுப்பதாகும். நஊது பில்லாஹி மின்ஹா. ஷைத்தான் மனிதன் மீது போடும் முதல் விலங்குச் சங்கிலி திக்ர் செய்ய விடாமல் நாவை விலங்கிடுவதாகும். நாவு விலங்கிடப்பட்டால் ஏனைய உடலுறுப்புக்கள் சரணடைந்து விடும். ஷைத்தான் அவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்தி அல்லாஹுவின் நினைவை அவர்களுக்கு மறக்க வைத்து விட்டான். எனவே அல்லாஹுவை திக்ரு செய்பவனாக இருந்து கொள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தம் இறைவனை நினைவு கூர்ந்து போற்றுகின்றவரின் நிலை உயிருள்ளவரின் நிலைக்கும், தம் இறைவனை நினைவு கூர்ந்து போற்றாதவரின் நிலை உயிரற்றவரின் நிலைக்கும் ஒத்திருக்கிறது. அறிவிப்பவர் அபூ மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நூல் புகாரி. இறைவன் உங்களை நினைக்க வேண்டுமா? எனவே என்னை நினையுங்கள், நானும் உங்களை நினைக்கிறேன். எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு நன்றி மறக்காதீர்கள். அல் குர்ஆன் 2வது அத்தியாயம் 152வது வசனம். உள்ளம் அமைதி பெற வேண்டுமா? நம்பிக்கை கொண்டோரின் உள்ளங்கள் அல்லாஹுவின் நினைவால் அமைதியுறுகின்றன. கவனத்தில் கொள்க, அல்லாஹுவின் நினைவால் தான் உள்ளங்கள் அமைதியுறுகின்றன. அல் குர்ஆன் 13வது அத்தியாயம் 28வது வசனம். திக்ர் பாதுகாப்பான ஒரு அரண். நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளைப்படி தனது சமுதாய மக்களை அழைத்து 5 விடயங்களை உபதேசித்தார்கள். அவற்றில் ஐந்தாவது பின்வருமாறு: அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுமாறு உங்களை ஏவுகிறேன். அது திக்ர் எதை போன்றதெனில், ஒரு மனிதனை எதிரிகள் விரைவாக பின்தொடர்கின்ற போது அவன் பாதுகாப்பான ஒரு கோட்டைக்குள் நுழைந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதை போன்றதாகும். நிச்சயமாக அடியான் ஷைத்தானிடமிருந்து மிகவும் பாதுகாப்பாக இருக்கும் நிலை யாதெனில், அவன் அல்லாஹுவை நினைவு, அதாவது திக்ர் செய்யும் நிலையாகும். இது நீண்ட ஹதீஸின் ஒரு பகுதி. உமது இறைவனை காலையிலும் மாலையிலும் மனதிற்குள் பணிவாகவும் அச்சத்துடனும் சொல்லில் உரத்த சப்தமில்லாமலும் நினைப்பீராக. கவனமற்றவராக ஆகிவிடாதீர். அல் குர்ஆன் 7வது அத்தியாயம் 205வது வசனம்.
சுவர்க்கத்தின் 8 வாசல் உங்களுக்காக திறக்கப்பட வேண்டுமா? உது செய்த பின்னர் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர யாருமில்லை என்றும் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியார் என்றும் அவனது தூதர் என்றும் உறுதியாக நம்புகிறேன். ஆதாரம் முஸ்லிம் 345. அடுத்ததாக சிறந்த திக்ர் பற்றி பார்க்கலாமா? அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சிறந்த திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹு ஆகும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவின் அடியான் லா இலாஹ இல்லல்லாஹு என்ற வார்த்தைகளை உண்மையாக உச்சரித்தால் இந்த வார்த்தைகள் அல்லாஹுவின் அர்ஷை அடையும் வரை சுவர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. அதை உச்சரிப்பவர் பெரும் பாவங்களிலிருந்து விலகி இருக்கும் வரை. ஆதாரம் திர்மிதி. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் கேட்டார்கள், எங்கள் நம்பிக்கையை எவ்வாறு புதுப்பிக்க முடியும்? அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார், லா இலாஹ இல்லல்லாஹு என்று அடிக்கடி சொல்லுங்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தன் திருப்தியை நாடி லா இலாஹ இல்லல்லாஹு என்று சொல்பவருக்கு நரக நெருப்பை ஹராமாக்கிவிட்டான். ஆதாரம் புகாரி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாருடைய கடைசி வார்த்தைகள் லா இலாஹ இல்லல்லாஹு என்று இருக்கிறதோ, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் எனது பரிந்துரையை பெறும் மிகவும் அதிர்ஷ்டசாலி ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று தனது இதயத்திலிருந்து உண்மையாகச் சொன்னவர். ஆதாரம் புகாரி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரணம் நெருங்கிய போது அவர் தனது மகளிடம் கூறினார், நான் உங்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹுடன் கட்டளையிடுகிறேன். நிச்சயமாக 7 வானங்களையும் 7 பூமியையும் ஒரு தராசில் வைத்து மற்ற பான் மீது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று வைக்கப்பட்டால் அது அவற்றை விட அதிகமாக இருக்கும். எனவே இந்த வீடியோவில் திக்ரின் நன்மை பற்றியும் சிறந்த ஒரு திக்ரு பற்றியும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு பயனுள்ள வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.